SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தன பிள்ளை சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த சினை மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது சூப்பரான ஜெஸ்ஸி டைப் மொட்டை மாடுங்க. இந்த ஜெஸ்ஸியில் மொட்டை டைப்பில் சந்தன பிள்ளையில் ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கலர் பேட்சோடு இருக்கக்கூடிய மாடு, நல்ல உடலமைப்போடு இருக்கக்கூடிய மாடு, அதை தாண்டி இளம் மாடுங்க. 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது மாடு. கண்ணு இன ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இவங்ககிட்ட மாடு எடுத்தீங்க அப்படின்னா மாட்டுக்கு 100% காம்பு கேரண்டியும் கறவைக்கு கேரண்டியும் கொடுக்கலாம் அப்படின்றாங்க. நீங்களும் உங்கள் தரப்பில் இருந்து நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. மாடு நல்ல உயரம் நீள நெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மடி செட்டுலாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா இந்த மடி பெரிய மடியாக எடுத்து தான் மாடு கண்ணு இறங்க. இளம்பொருளாகவும் இருக்குங்க. இன்னும் ஒரு 5 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு ஜெஸ்ஸி டைப்பில் மொட்டையில் ஒரு அழகான மாடாகவும் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு நேர்த்தியான அழகுலையும் நல்ல கறவை திறன்லையும் மாடு பார்க்குறீங்கன்னா இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கு கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை கேரண்டியோடு மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட மடியமைப்பும் நல்லாவே இருக்குது, இன்னும் கூடுதலாக இருக்கும். ஸோ மடியமைப்பு பார்த்தாலுமே 15 லிட்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 57,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி தவறு ஏதும் இல்லாமல் சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். எண்ணம் போல் வாழ்க்கை.